Hello friends, welcome back to இயற்கை அழகு Natural glamour. So இன்னைக்கு கூர்க் வீலாக் வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம மடிக்கேரியிலேருந்து குஷால் நகருக்கு ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. ஸோ குஷால் நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபேமஸான மேஜர் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா Dubare elephant கேம்புக்கு போயிட்டுருக்கோம். இந்த எலிஃபென்ட் கேம்புக்கு போகிறதுக்கு நமக்கு குஷால் நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகமாக பஸ்ஸஸ் கிடையாது. ஸோ நம்ம ஆட்டோ புக் பண்ணி ஆகணும், இல்லை அப்படின்னா டாக்ஸி புக் பண்ணி போகணும். ஸோ போகும்போதே ரெண்டு வேக்கும் சேர்த்து புக் பண்ணுங்க, அப் அண்ட் டவுன் சேர்த்து புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒன் வேக்கே பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் கேட்பாங்க. ஸோ அப் அண்ட் டவுன் சேர்த்து புக் பண்ணும்போது உங்களுக்கு ஐநூறு ரூபாய் இல்லை அறுநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது ஆட்டோ பிடிச்சி போகும்போது நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள போத் அப் அண்ட் டவுன் சேர்த்து கிடைக்கலாம். நம்ம இந்த Dubare கேம்புக்கு போகும்போது கண்டிப்பாக மார்னிங் நைன் ஓ கிளாக் அங்கே ரீச் ஆயிருக்கணும். நைன் ஓ கிளாக்ல இருந்து லெவன் தேர்ட்டிக்குள்ளே தான் அந்த எலிஃபென்ட்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம அதெல்லாமே மிஸ் பண்ணிடுவோம். So maximum nine o'clock reach பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த கேம்புக்கு வர்றதுக்கான பெஸ்ட் டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த டைமில் வந்தீங்கன்னா தான் இங்கே இருக்க காவிரி ரிவரில் நிறைய தண்ணி போயிட்டு இருக்கும். ஸோ இங்கே ரிவர் ராஃப்டிங்கும் நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த காவிரி ஆற்றுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு ஃபாரஸ்ட்ல இந்த Elephant camp இருக்கு. நம்ம இப்ப எலிஃபென்ட் கேம்புக்கு இந்த சைடு இருக்கும், அதாவது ஆத்துக்கு இந்த சைடு இருக்கும். இந்த ஆத்தை தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம எலிஃபென்ட் கேம்புக்கு போக போறோம். ஸோ இந்த ஆத்துல சுத்தமா இப்ப தண்ணி கிடையாது. Because நம்ம போயிருக்கிறது மார்ச் மாசம். ஸோ இதுல தண்ணி கிடையாது. ஸோ தண்ணி இருக்க பட்சத்துல நம்ம வந்து போட் வச்சு நமக்கு அந்த சைடு கூட்டிட்டு போவாங்க. ஸோ இப்போ நம்ம நடந்துதான் போக போறோம். இது ஒரு பெரிய ஆறுன்னு சொல்லலாம். ஸோ கிராஸ் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் எடுக்கும். இங்க கிராஸ் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ஆன்ட்டி இருந்துட்டு ஸ்லிப்பர் எல்லாம் இங்கேயே விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நாங்க பண்ண ஃபர்ஸ்ட் தப்பு. ஸ்லிப்பரை வந்து கழட்டி நம்ம கையிலேயே வச்சு அந்த சைடு எடுத்துட்டு போயிருக்கலாம். Because நம்ம ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும் அந்த சைடு எல்லாமே. ஸோ ஸ்லிப்பர் இருக்கிறது பெஸ்ட்டு. வெறுங்காலில் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ நம்ம இந்த கம்மியா தண்ணி இருக்க ஆத்தை தாண்டி போக போறோம். இதுவும் ஒரு மாதிரி ஜாலியா தான் இருக்கு. இப்போ இதுல தண்ணி கம்மியா இருக்கிறதுனால போட் எதுவுமே ஆப்ரேட் பண்றது கிடையாது. ஸோ கண்டிப்பா நம்ம பை வாக் தான் இந்த ரிவரை கிராஸ் பண்ணி ஆகணும். ஸோ கிராஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லா தண்ணியிலேயே நடக்கணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா பாறை பாறையா தான் இருக்கும். அந்த பாறை மேல நம்ம கால் வச்சு பத்திரமா போனா போதும். இங்க இருக்க Elephant camp இயர் ஃபுல்லாமே டூரிஸ்ட்காக ஓப்பன்ல தான் இருக்கு. ஆனா பெஸ்ட் டைம் நான் சொன்ன த்ரீ மந்த்ஸ்ல நீங்க விசிட் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். வித் வாட்டரோட நம்ம பார்க்க முடியும். ஸோ வாட்டர் அதிகமா இருக்கும்போது எலிஃபென்ட் குளிக்கிறது எல்லாமே இன்னும் சூப்பரா இருக்கும். அண்ட் மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்ல இருந்து லெவன் தேர்ட்டி வரைக்கும் இங்க சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டில இருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள நடக்கும்னு சொல்றாங்க. பட் மார்னிங் வர்றது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மார்னிங் டைம்ல தான் எலிஃபெண்ட்டை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு ஃபுட் எல்லாமே கொடுத்து ஒரு சவாரி மாதிரி விட்டு டூரிஸ்ட் எல்லாமே பார்க்க விட்டு அந்த எலிஃபெண்ட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது எல்லாமே நடக்கும். ஸோ இதை தான் நான் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம்னு அப்பால இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ நம்ம ஆத்துக்குள்ள இறங்கிட்டோம், நம்ம கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வே எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதாவது வெயிட் எல்லாமே தூக்கிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்லை நீங்க ஃப்ரீயா போனீங்க அப்படின்னா ஜாலியா கிராஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் நீங்க கூர்க்குக்கு வரும்போது குஷால் நகர்ல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டே பண்ணி விசிட் பண்றீங்க அப்படின்னா இந்த கேம்ப்லயே கூட ஸ்டே பண்றதுக்கான இடங்கள் இருக்கு. பட் இங்க வந்து காஸ்ட் ஜாஸ்தி. ஒரு நாளைக்கே இந்தியன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பர் டேக்கே சார்ஜ் பண்றாங்க. வித் ஃபுட் எல்லாமே அவங்களே ஆஃபர் பண்ணுவாங்களாம். ஸோ நம்ம இங்கேயே தங்கி எலிஃபென்ட்டோடது ஃபுல் டே உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மணி நேரம் போதும். இந்த ஃபுல்லா என்னென்ன நடக்குது அப்படிங்கறத எல்லாமே பாக்குறதுக்கு மூணு மணி நேரம் போதும். இல்ல உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்க ஒரு ஒன் டே கூட இங்க ஸ்டே பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா குஷால் நகர்ல நீங்க ஸ்டே பண்ணிட்டு இங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஆறு கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. கிராஸ் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. Because நான் ஒரு பேக் மாட்டியிருந்தேன். நீங்க வீடியோல பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல லேப்டாப் எல்லாமே வச்சிருந்ததுனால அது ஒரு ஹெவி வெயிட் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம நான் நடந்துகிட்டே உங்களுக்கு வீடியோவும் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் கீழேயும் பார்க்கணும், வீடியோவையும் பார்க்கணும், பேக்கையும் தூக்கணும். ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நீங்க ஏதாவது வெயிட் கேரி பண்ணிட்டு வரீங்க, லக்கேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஆட்டோ இல்ல டாக்ஸில வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைடு எல்லாமே உங்களுக்கு ஷாப் எல்லாமே இருக்கு, அங்கேயே வச்சுட்டு நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா கிராஸ் பண்ணுங்க. ஸ்லிப்பர் மட்டும் நீங்க கையில எடுத்துக்கோங்க. Because ஃபாரஸ்ட்குள்ள போகும்போது நம்ம ஸ்லிப்பர் போட்டு போனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க ஃப்ரீயா கிராஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஜாலியா அந்த ஆறை கிராஸ் பண்ணலாம். இந்த ஆத்துல நிறைய தண்ணி போகும்போது நமக்கு ரெண்டே நிமிஷத்துல போட் வச்சு கிராஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு ஏதாவது பே பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேம்புக்கு வர்றதுக்கு நீங்க சிங்கிளா வரலாம், கப்புள்ஸா வரலாம், கிட்ஸ் கூட வரலாம், and family, friends, group travel இந்த மாதிரி எப்படி வேணா வரலாம். எல்லாருமே விசிட் பண்ணக்கூடிய ஒரு ஆசமான பிளேஸ் இது. இந்த கேம்புக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா எலிஃபென்ட்டோட ஹிஸ்ட்ரி, அதோட என்வாயன்மெண்ட், அதாவது அதோட நேச்சரான என்வாயன்மெண்ட், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும்போது அது எப்படி இருக்கும், அண்ட் அதோட பண்புகள், அது மனுஷங்க கூட எப்படி பழகுது, அதோட நேச்சர் என்ன, அதுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறது எல்லாமே நீங்க லைவா தெரிஞ்சுக்க முடியும். அங்க ஒரு வாலண்டியரும் அதை பத்தி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. நம்ம எதா இருந்தாலும் இந்த ஆத்தை கடந்த பிறகுதான் நம்ம அந்த கேம்ப்குள்ள போய் யானை என்ன பண்ணுது, என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்கு எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ஆத்தை கடக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கு. இந்த ஆறை நீங்க கிராஸ் பண்ணும்போதே நிறைய போட்டோஷூட் பண்ணலாம். நீங்க நேரத்திலேயே வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய போட்டோஷூட் இங்க பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க லெவன் தேர்ட்டிக்கு எல்லாமே பார்த்து முடிச்ச பிறகு ரிட்டர்ன் வரும்போது இந்த ஆத்துல நீங்க நிறைய போட்டோஷூட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டு கொஞ்சம் வேகமா உங்களுக்கு வீடியோஸ் நான் காட்டிட்டு இருக்கேன். Because இது ஃபுல்லா நான் ஸ்லோவா காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஹவர் ஆயிடும். இந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கும் சரி நடக்கிறதுக்கும் சரி சூப்பரா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாறைகள், நம்ம பாறைகள் மேல கால் வச்சுதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த பாறைகளுக்கு நடுவுல ஒரு சின்னதா தண்ணி ஓட்டம் போயிட்டு இருக்கு. தண்ணி வந்து மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால அந்த சூரிய வெளிச்சத்துல ரொம்ப தெளிவாக அழகாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன குழந்தை வந்தால் கூட இந்த தண்ணியில் நடக்க முடியும், அந்த அளவுக்கு க்ளீனான வாட்டர். அது மட்டும் இல்லாமல் ஆழமும் கிடையாது, ரொம்ப வேகமாகவும் தண்ணி போகிறது கிடையாது, தண்ணியே இல்லை சொல்ல போனால். இப்போ இந்த ஆறை கிராஸ் பண்ண உடனேயே நம்ம எலிஃபென்ட் பார்க்க போகிறோம். ஏன்னா டைம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பதே காலுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எலிஃபென்ட் எல்லாமே வந்திருக்கும் குளிக்கிறதுக்கு. இந்த ஆற்றுல தான் குளிக்கவும் போகுது. ஸோ நம்ம போன உடனேயே எலிஃபென்ட் பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக நான் கிராஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது வரைக்கும் இந்த ஆறு எப்படி இருக்குது, இதோட என்வாயன்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஹப்பா, கடைசியாக நம்ம தண்ணிக்குள்ளே இருந்து ஒரு மினி காடையே சுற்றிட்டு வந்திருக்கோம். மரத்தை சுற்றி பாறை மேலே ஏறி அப்படி இப்படி இறங்கி டான்ஸ் ஆடி நம்ம ஒரு வழியாக இந்த இடத்துக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ இப்போ எலிஃபென்ட் கேம்புக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டெப் மேலே தான் நம்ம ஏறணும். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ஸ்டெப்பில் தான் நம்ம மேலே ஏறணும்.
இந்த ஸ்டெப்ஸ் ஏறுனதுமே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் வாங்குவாங்க. மேபி சீசனை பொறுத்து வேறுபடலாம்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் போனது மார்ச் மாதம். ஸோ ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. ஸோ நம்ம இப்போ டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ யானை வர்ற ஏரியாவுக்கு போயிடலாம். அதாவது இந்த ஆற்றுலேயே தான் யானை வந்து குளிக்க போகுது. நம்ம பார்க்கறதுக்கு சைடில் கம்பி எல்லாமே கட்டி இந்த சைடு இருந்து, அதாவது அந்த கம்பிக்குள்ள இருந்து பார்க்குற மாதிரி நமக்கு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கம்பிக்கு இந்த சைடு இருந்து பார்க்குறோம். ஸோ யானை வந்து அந்த ஸ்டெப்ல நடந்து வந்து கீழே கரெக்டாக ஆற்றுக்கு போய் குளிக்க போகுது. ஸோ இப்போ யானையோட குளியல் டைம், அதோட பாத்திங் டைம். பாருங்களேன், யானை கூட கரெக்டா ஒன்பது மணிக்கு காலையில நீட்டா குளிக்குது. நம்ம போன உடனே இந்த யானையோட சத்தம் தான் கேட்டுச்சு. அந்த ஸ்டெப்ல இருந்து இறங்கி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன செயின் மாதிரி போட்டு விட்டுருப்பாங்க காலுக்கு. அந்த செயின் சவுண்டோட இது இறங்குறது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப கம்பீரமா அழகா இருந்துச்சு. இந்த யானை மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவர் தான் இந்த யானையும் குளிப்பாட்ட போறாரு. ஸோ அவர் சொல்றது எல்லாமே இந்த யானை கேட்கும். ஸோ அவர் சொல்றபடி இந்த யானை நடந்துக்கும். அந்த அளவுக்கு இங்க ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்ப தண்ணி கம்மியா இருக்கு. ஸோ இதுலயே வந்து அவங்க குளிப்பாட்ட போறாங்க. ஸோ ஆத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. நம்ம கிராஸ் பண்ணி வந்த ஆத்துலயே தான் இது போய் குளிக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் யானை குளிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னும் பின்னாடி நிறைய யானைகள் குளிக்கிறதுக்காக வருது. குளிச்ச பிறகு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு சூப்பராக அப்லோட் பண்ண போறோம். அடுத்தடுத்த இந்த கேம்ப்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நீங்க இந்த இடத்துக்கு விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களும் வரவேற்கத்தக்கது.
அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நம்மளோட சேனலில் உங்களோட ஃபெசிலிட்டிஸ்க்காக face care related video, hair care related வீடியோன்னு செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம வீடியோஸ் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் எல்லாமே நீங்கள் இமீடியட்டாக பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thanks a lot.